BakthiGlitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். அந்த குரு பகவான் வக்ர பயிற்சியினோட பலன்களும், சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார், இதனால என்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது உங்க ராசிக்கு அப்படின்றத நேரம் வீண் பண்ணாம சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. கன்னி ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி, குரு வக்ர பயிற்சி என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது? முதல்ல ஃபர்ஸ்ட் பகுதி, அதாவது ஆஹ் நவம்பர் பதினொன்னு டு டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டக சனியா இருக்கார். ஓகே. அதே மாதிரி பாத்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்துல இருப்பார். லாபஸ்தானத்துல குரு, லாபஸ்தானத்துல குருனா நம்ம செய்யக்கூடிய தொழில ஒரு அபரிவிதமான லாபத்தை கொடுக்க போறார். கன்னிராசி அன்பர்கள், நீங்க உப்பு வியாபாரம் பண்ணாலும் ஊறுகாய் வியாபாரம் பண்ணாலும் பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டா இருந்தாலும் ஒரு நல்ல லாபம் அப்படின்றது குரு கொடுக்கக்கூடிய பொசிஷன்ல இருக்கார். ஆனா வக்ரகதி அடைஞ்சிருக்காருங்க, லாபம் கொடுக்க மாட்டாரா அப்படின்னா அப்படிலாம் கிடையாதுங்க. லாபம் அப்படின்றது தாராளமா கொடுப்பாரு. ஒரு ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆஹ் ஐம்பதாயிரம் ரூபாய் லாபம் வருது. ஒரு சின்ன லெவல் பிசினஸே வச்சுக்கலாம், ஐம்பதாயிரம் ரூபாய் லாபம் வருது அப்படின்னா இந்த காலகட்டத்துல ஒரு மாசத்துக்கு முப்பதாயிரம் ரூபாய் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் தான் லாபம் வரும். என்னங்க, நாங்க ஒரு சின்ன மெஸ் வச்சு நடத்துறோம், எவ்வளவு கஷ்டப்பட்டு மாசத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் லாபம் வருது. நாங்க காலைல டிஃபன் கடை மட்டும் தான் போறோம், அது இல்லாம வேலைக்கு போறோம், அது வேற. அப்ப ஆஹ் வெறும் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் லாபத்துக்கு அந்த டிஃபன் கடையை ரன் பண்ணலாமான்னு யோசிக்கிறேன். ஆஹ் நாங்க ஒரு காலகட்டம்லாம் இருக்கு, மாசத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரூபாய் லாபம் சம்பாரிச்ச காலகட்டம்லாம் இருக்கு. ரைட், இருக்கதான் செய்யுது. லைஃப் அப்படின்னா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கதான் செய்யும். இப்ப இந்த கம்மி லாபத்துக்கு நம்ம செய்யறதுக்கு செய்யாமையா இருக்கலாமே அப்படின்னா அப்படி கிடையாது. நீங்க கம்மி லாபமா இருந்தாலும் செய்யணும். காரணம் என்ன அப்படின்னா, இப்ப நம்மளுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வர வேண்டிய இடத்துல முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் தான் வருது. மீதி பதினஞ்சாயிரம் ரூபாய் லாபம் வீணா போதே, வீணா போறது இல்ல, அனுபவ பாடமா நமக்கு அது ரிஃப்ளெக்ட் ஆகுது. அதுல இருந்து நம்ம நிறைய கத்துப்போம். இந்த விஷயத்தை இப்படி செய்யும் போது லாபம் சரியா வரல, இந்த விஷயத்தை இப்படி செய்யும் போது லாபம் வரலன்னா என்னென்ன மாதிரி யுக்திகளை நம்ம கையாளலாம், நம்ம மூளை யோசிக்கும், அதுக்கான விஷயத்த செய்யும். எல்லாமே நல்லா வந்தா பெருசா யோசிக்க போறதில்ல, எல்லாமே நல்லா இருக்கு என்னத்தை யோசிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட். சோ இது பிளஸ் மைனஸ் கிடையாது. இந்த லாபஸ்தானத்துல குரு வக்ரகதி அடையிறது இந்த மாதிரி ஒரு சின்ன இம்பாக்ட். ஆனா நீங்க செய்யக்கூடிய தொழில லாபம் குரு நல்லதுதான் செய்வாரு, கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. ஆஹ் லாபத்துல கொஞ்சம் கம்மியா வருது, சிம்பிள். லாபத்துல நஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். ஓகே. அதே மாதிரி வந்து பாருங்க, சனி கண்டக சனியா இருக்காரு, நான் முன்னமே சொன்னேன். அந்த கண்டக சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. நவம்பர் இருபத்தி ஏழு வக்ர நிவர்த்தி அடைவாரு. டிசம்பர் அஞ்சு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா குருனோட பார்வை கண்டக சனி மேல இருக்கு. அப்ப சனி பெருசா உங்களுக்கு கெடுக்க போறது கிடையாது. சோ இது ஒரு பிளஸ். இது முற்பகுதி. இப்ப பிற்பகுதி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பிற்பகுதி டிசம்பர் அஞ்சு டு மார்ச் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் Kanni rasi அன்பர்கள், உங்களுக்கு குரு பகவான் மிதுனத்துல இருக்காரு. அதாவது தொழில் ஸ்தானத்துல குரு. பொதுவா தொழில் ஸ்தான குரு தொழில மேன்மை, முன்னேற்றம், அபரிவிதமான வளர்ச்சி அதெல்லாம் ஏற்படுத்துவார். வக்ரகதி அடைஞ்சிருக்காரேம்மா, என்ன பண்ணுவாரு அப்படின்னா ரொம்ப சிம்பிள். தொழில் செய்யற இடத்துல சின்ன சின்ன கான்ஃபிளிக்ஸ் அப்படின்றது வரும். நான் ஒரு இடத்துல ஸ்தாபனத்துல வேலை செய்யறேன், அடிமை தொழில் செய்யறேன். எனக்கு ஹையர் அபிஷியல்னால, என்னோட உயர் அதிகாரிகள்னால எனக்கு மென்டல் ப்ரெஷர் இருக்கலாம். அவங்க என்ன டார்கெட் பண்ணலாம். என் கூடவே பதினஞ்சு வருஷமா ஃப்ரெண்டுமா, இப்ப என்னவோ அவளுக்கு என்ன சுத்தமா பிடிக்காம போயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு அமைப்பும் உண்டு. என்னோட என் கீழே வேலை செய்யறவங்களுக்கும் நான் எது சொன்னாலும் அங்க வந்து இந்த டார்கெட்டை முடின்றான், இவங்கிட்ட சொன்னா இவன் வேலை செய்ய மாட்டேன்றான், இவனுக்கும் பகை அவனுக்கும் பகை அப்படின்ற மாதிரி லைட்டா, இதெல்லாம் நூறு பர்சன்ட் கிடையாது, அந்த மாதிரி ஒரு விஷயம் வரும். ஸ்தாபனம் வச்சு நீங்க நடத்துறீங்க, சுயஸ்தாபனம் அப்படின்னா நம்ம கிட்டதான் வேலை செய்வாங்க. எப்பா இதை செய்யு அப்படின்னா முதலாளித்துவம், நம்மள வந்து அடிமையா ட்ரீட் பண்றாங்க அப்படி இப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு யூனியனு ஸ்ட்ரைக்கு அந்த மாதிரி போவாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், கழுவுற மீன்ல நழுவுற மீன் மாதிரி நம்ம செயல்படணும். கன்னிக்கு அந்த டாக்ட்ஃபுல்னஸ் ஜாஸ்தி உண்டுதான், மத்தவங்களுக்கு எடுக்கிறதுக்கு இல்ல, தான் வளர்றதுக்கு அவங்களுக்கு வந்து சில டாக்டிக்ஸையும் உங்களோட நேச்சுரல் டாக்டிக்ஸை நீங்க ஃபாலோ பண்ணணும். எப்படி, நீ தான்ப்பா இந்த ஸ்தாபனம் வந்து இந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்குன்னா நீ தான் தூணா இருக்க, நீ என்ன பண்ணு, மத்தவங்க எல்லாம் கொஞ்சம் கச்சா முச்சான்னு வேலை செய்யறாங்க, சரியா ப்ராப்பரா வேலை செய்ய மாட்டேன்றாங்க. சோ நீ என்ன பண்ணு, மத்தவங்களை எல்லாரையும் கரெக்டா வேலை வாங்குற பொறுப்பு உன் கையில ஒப்படைச்சிருக்கேன், நீ தான்ப்பா செய்யணும் அப்படின்னு திருடங்கிட்டே சாவி கொடுத்த கணக்கு. புரியுதுங்களா? அந்த மாதிரி எதையாவது ஒண்ணு ரெண்டு பேசி நம்ம வேலையை வாங்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான், வேற வழி இல்லை. இது பத்துல நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் குரு வக்ரமதியா வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால வரக்கூடிய பலன்கள். அதுக்கு மேல சனியை பார்க்கணும் அப்படின்னு சனி கண்டக சனியா இருப்பாரு. குருனோட பார்வை கிடையாது, ரெண்டாவது ரவுண்ட்ல கிடையாது, பார்வை கிடையாது. அப்படின்ற பட்சத்துல Kanni rasi அன்பர்கள் எதுல கவனமா இருக்கணும் அப்படின்னா ஆரோக்கியம், ஆரோக்கியம், ஆரோக்கியம் சார்ந்த கவனம், ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது வேணும். பிரயாணம், பிரயாணத்தில் கவனம் வேணும். நம்ம பாட்டுன்னு வண்டி போட்டி ஓட்டிட்டு போயிட்டு இருப்போம். நம்மளுக்கு நல்லா வந்து ஓட்ட தெரியும், டாக்ட்ஃபுல்னஸ் நிறைய உண்டு. பதினஞ்சு வருஷமா நான் வண்டி ஓட்டுறேன், ஏன் கையை விட்டுட்டு கூட ஓட்டுவேன், பல்ட்டி அடிச்சுன்னு கூட வண்டி ஓட்டுவேன், அந்த அளவுக்கு எனக்கு திறமை இருக்கு. ஆனா இப்பத்திய காலகட்டத்துல நான் என்னமோ சின்சியரா ஓட்டிட்டு போறேன், எங்கேயோ ஒரு பிள்ளை, அந்த பிள்ளை வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் வண்டி ஓட்ட கத்துக்குச்சு, எல்போர்ட் போட்டு நேரா வந்து என்ன மோதுதியா அப்படின்ற மாதிரி அமைப்பு. அது என்ன பண்ண முடியும், நம்ம பிள்ளை எங்கேயோ எல்போர்டு போட்டுன்னு வருதுன்னா நம்ம ரொம்ப தூரத்துலயே சுதாரிச்சுன்னு வண்டியை நிறுத்திடலாம். அவ போய் எங்க போய் ஓட்டுறாளோ எங்க போய் முட்டுறாளோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பின்னாடி போறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குருனோட பார்வை இல்லை. சோ கண்டக சனியினோட வேலை ஸ்டார்ட்ஸ், கேம் ஸ்டார்ட்ஸ் அகைன் அப்படின்ற மாதிரி நம்மளை டார்கெட் பண்ண பாப்பாரு. பட் பியாண்ட் that நம்ம ரொம்ப காஷியஸா இருக்கும் அப்படின்னா சனியும் நம்மள ஒண்ணும் பண்ண மாட்டார். ஆக ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த சின்ன சின்ன விஷயத்துல நம்ம கவனம் அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டம் நம்மளுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன், கோச்சார பலன். இப்ப எங்களோட சுய ஜாதகத்துல இந்த சனி வக்ர நிவர்த்தி, குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாதிரி இம்பாக்டை கொடுக்க போகுது ரொம்ப துல்லியமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் எங்க சுய ஜாதகத்துல நாங்க ஒரு சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். அதனால சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.